உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். 2025ல இறுதியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும், எல்லா ராசி அன்பர்களுக்கும் இந்த 2025 டிசம்பர் மாதம் என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள்: கடகராசியில் குரு உச்சம் பெற்று தன்னுடைய வக்ரகதியில் இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சிக ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், அடுத்து கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி இயல்பு நிலையிலோட இருக்கிறார். இந்த ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள்ல கடக ராசியில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா 4ஆம் தேதி டிசம்பர் மாதம் தன்னுடைய அதிசார தன்மையை முடித்து தன்னுடைய மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். இந்த 4ஆம் தேதி டிசம்பர் மாதம் அந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். அடுத்து புதன் பகவான் 7ஆம் தேதி அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து செவ்வாய் பகவான் 8ஆம் தேதி தனுர் ராசிக்கு தன்னுடைய சொந்த வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறாரு. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் 16ஆம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதனால இந்த மாதத்துல மொத்தமாக கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மேக்சிமம் தனுர் ராசியில 3 கிரகங்கள், குரு பகவான் இயல்பு நிலைக்கு வந்தாச்சு, அதிசாரம் முடிந்து மிதுன ராசியில வந்தாச்சு. சனி பகவான் ஆஸ் யூஷுவல் அவரு இயல்பு நிலையில தான் இருக்கிறார். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் தன்மைகள் எந்த மாதிரியான ஒரு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் 2025க்கு உண்டான இந்த டிசம்பர் மாதத்துல இந்த ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப ஸ்தானாதிபதியும் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். இதனால குடும்பத்துல ஒரு சிறிய மாற்றங்கள், ஒரு வீடு மாற்றம் செய்யறது அல்லது வேலை சம்பந்தப்பட்ட சில மாற்றங்கள் செய்யறது, இந்த மாதிரியாகலாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப ஒரு லிபரலா, அதாவது யாருக்குமே வேதனை அளிக்க கூடாத அளவிற்கு இவர்களினுடைய வார்த்தையில ரொம்ப கவனம் இருக்கும். ஆனால் கோபம் அப்படின்றது அவர்களினுடைய வார்த்தைகள்ல அதிகப்படியாக வெளியில வந்துடும். ஏன்னா உள்ளுணர்வுகளை அடக்கி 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 இவர்கள் வெளியில கோபத்தை வார்த்தைகள் மூலமாக தான் காட்டக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அத கோபம் அப்படின்றது பெரிய அளவுக்கு வராது. வந்துருச்சு அப்படின்னா இவர்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவிற்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதனால இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே எல்லாரிடத்துலயுமே ரொம்ப அன்பு காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, மாமனார் மாமியார் அப்படின்ற மாதிரியான உறவுகள் இருந்தாலும் சரி, அடுத்து உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியாக ஒவ்வொரு உறவுகளுக்கும் தனக்குண்டான ஒரு அந்தஸ்தை கொடுத்து, தனக்குண்டான ஒரு மதிப்பை கொடுத்து, அவர்களுக்குண்டான சில தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா அவர்களினுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு மறுக்கப்பட்ட ஒரு நபராக, இவர்களை மதிச்சு எந்த ஒரு விஷயமும் செய்யாத ஒரு நபராக தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருந்திருப்பாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க இவர்களை எந்த அளவுக்கும் ஒரு பொருட்படுத்தவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு வீடு கட்டுறது அப்படின்னா கூட அந்த பிளான் கூட இவர்கள் கிட்ட கேட்காம அவர்களே அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களே முடிவெடுத்து அதை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த ஒவ்வொரு இடத்துலையும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஒரு அந்த குடும்ப நபர்களால மறுக்கப்படக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருப்பாங்க. இதை எல்லாத்தையுமே தாண்டி தான் வந்திருப்பாங்க. இவர்கள் மதிச்சா என்ன மதிக்காட்டி என்ன அப்படின்ற மாதிரியாக தனக்கு இருக்கக்கூடிய உழைப்பு, தனக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, தனக்கு இருக்கக்கூடிய திறமைகளை நம்பி வாழ்பவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொரு இடத்திலையும் மிகவும் ஒரு பொறுமையாக இருந்து கொண்டு இருப்பவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். வேலை ரீதியான சில விஷயத்திலையும் சரி, கூட வேலை பார்க்கிறவங்க எவ்வளவுதான் தவறு செய்தாலும் அதை ஈடுகட்டி அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் பார்த்து கொள்பவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். ஆனா இவர்கள் ஏதோ ஒரு இடத்துல சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட இவர்கள் கூட வேலை பார்க்கிறவங்க அதை பெருசுபடுத்தி அதை இவர்களுக்கு ஒரு பாதகமாக ஆக்கி அந்த இடத்துல இருந்து இவர்கள் அவமானப்படக்கூடிய அளவிற்கு மிக பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துருவாங்க. இந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி என்பர்கள் ஒவ்வொரு இடத்திலையும் தன்னை தனக்காக எல்லாருமே ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்திருக்கும். இந்த டிசம்பர் மாதம் இந்த சில மாற்றங்களை எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு நேரம், ஒரு சுயநலமாக மாறக்கூடிய ஒரு நேரம். இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த சுயநலம் அப்படின்ற ஒரு பார்ட்டே இவங்களுக்கு கிடையாது. எல்லாமே மற்றவர்களுக்காக மட்டும்தான் நம்ம வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு பார்ட்டு தான் இது வரைக்கும் இருந்திருக்கும். இனி வரக்கூடிய பார்ட்டு பாத்தீங்கன்னா இவர்கள் தன்னுடைய நலத்திற்காக தான் எங்கெங்கெல்லாம் மறுக்கப்பட்டானோ அந்த இடத்துல எல்லாம் இவர்கள் நல்ல ஒரு நிமிர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு சுயநலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதனால நல்ல ஒரு மாற்றங்கள் வருமா மேடம், எங்களுக்கு நான் நினைத்தது எல்லாமே நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க என்ன நினைக்க போறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அடுத்து வேலை சார்ந்த அமைப்புகள்லையும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு அங்கீகாரம் தரக்கூடிய ஒரு பதவிகள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய குடும்ப வாழ்க்கையில நிறைய சிக்கல்கள் இருந்தாலும் அதை வெளியில காட்டாம உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிக கவனம் செலுத்தினதுனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து அந்த வேலையில ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம், அடுத்து அந்த குடும்ப உறவுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய பொறுமை இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து ஒரு பூமி ஆளக்கூடிய ஒரு அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில இருந்து குழந்தை பாக்கியம், திருமண ஏற்பாடுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு புது உறவுகள் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த குழந்தை பாக்கியத்துல பாத்தீங்கன்னா ஒரு 2 வருடம் கழிச்சு நீங்க குழந்தை பெத்துக்கலான்னு அப்படின்னு முயற்சி பண்ணும் போது நிறைய தடைகள் வந்திருக்கும். அதையும் தாண்டி இப்போ உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இரண்டாவது குழந்தை சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்லையும் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அந்த இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் வந்து ஒரு நல்ல வீட்டுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் ஒரு வளர்ச்சியையும் செல்வ வளர்ச்சியையும் பொருளாதார வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு திருமண வரன் பாக்குறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. வெளியூர்ல இருந்து திருமண வரன்கள் பார்க்க போறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள், அதன் மூலமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை இது மாதிரியாகலாம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். வேலை ரீதியான ஏதாவது ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் அதற்குண்டான முடிவுகளை எடுத்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. சில பேருக்கு நம்ம சொல்லக்கூடிய அந்த கோச்சார நிலவரப்படி பலன்கள் நடக்கல அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி கெடுதலான தசாபுத்தி இருந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது எல்லாத்தையும் நிவர்த்தி நம்ம இந்த காலம் வழிபடக்கூடிய ஒரு தெய்வத்தினால நமக்கு நிறைய மாற்றங்கள் வரும். இந்த மாதம், அதாவது இந்த டிசம்பர் மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் காமாட்சி அம்மனை நிறைய வழிபாடு பண்ணணும். காமாட்சி அம்மனுக்கு ஒரு சாரி, அதாவது புடவை வாங்கி சாத்துறதாக வேண்டிக்கோங்க. அது எந்த வேண்டுதல்னாலும் இருக்கலாம். உங்களுக்கு குழந்தை பாக்கிய சம்பந்தப்பட்ட வேண்டுதலோ, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட வேண்டுதலோ, ஒரு திருமண உறவுகள் சம்பந்தப்பட்ட வேண்டுதலோ, எதுவாக இருக்கலாம். ஆனால் அந்த அம்மனுக்கு ஒரு புடவை சாத்தி, அதாவது புடவை சாத்துறதாக ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. அடுத்து சின்ன கன்னி பெண்களுக்கு வெள்ளிக்கிழமையான ஒரு அவங்களுக்கு உண்டான சில ஆடைகளை தானமாக கொடுக்கறது, இந்த மாதிரியாகலாம் சின்ன சின்ன ஒரு உதவிகளை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இதனால உங்களுடைய இந்த பரிகாரம்லாம் செய்யறதுனால உங்களுடைய சேமிப்பு அப்படின்றது வளரக்கூடிய ஒரு நேரம், தேவையில்லாத செலவுகள் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.